வாங்க ஸ்டாலின், வாங்க. வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா ஸ்டாலின் தம்பி?
ஃபைன் சொல்லியிருக்கீங்க. Okay super. நாங்கள் நல்லாயிருக்கோம் ஸ்டாலின் தம்பி, எல்லோரும் நல்லாயிருக்கோம். மதியம் லஞ்செல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன கேட்டிருக்கீங்களா? நான் இனி தான் சாப்பிட வேணும் ஸ்டாலின் தம்பி, இனி தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அங்கே என்ன ஸ்பெஷல் வீட்டில்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஆமாம், ஸ்டாலின் அண்ணாவா? ஸ்டாலின் தம்பியா? அப்படின்னா ஸ்டாலின் அண்ணாவா? எப்படி கூப்பிடுறது? பழனி தம்பி வாங்க, வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க பழனி தம்பி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வந்ததுலேருந்து என்ன யோசனையோடு வந்திருக்கீங்க? என்ன யோசனை? எதை பற்றின யோசனை பழனி தம்பி உங்களுக்கு? ஓஹோ, நல்லா கேட்டீங்க. ம், துரை ஸ்டாலின் நல்லா கேட்டீங்க. இரண்டாவது நன்றி நன்றி ஸ்ரீதேவி சிஸ்டர். வாங்க வணக்கம். இரண்டாவது லைக் போட்டதுக்கு நன்றி. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நேற்று ஏன் வேகமாக போயிட்டீங்க ஸ்ரீதேவி சிஸ்டர்? நீங்கள் பாட்டு இருக்க வேண்டியது தானே, நீங்கள் ஏன் போனீங்க? நம்ம தம்பி தான் சொன்னாங்களே இருங்க ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு, அப்போ ஏன் போனீங்க? எங்கே பழனி தம்பி? நீங்கள் ஃபஸ்ட் லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி துரை. இப்போ எப்படி உங்களுக்கு தான் ரெண்டு பேர் வச்சுக்கோங்க. இப்போ துரை சொல்லிட்டேனே, இப்போ என்ன பண்ணுவீங்க? துரை தம்பி நன்றி. ஏன் நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? போடலாமா வேணாமான்னு ஏன் யோசிக்கிறீங்க? போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா போட்டுற வேண்டியதானே தம்பி. போடணுமா வேணாமான்னு ஏன் யோசிக்கிறீங்க? போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா போட்டுற வேண்டியதானே. எப்போ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. என்ன சொல்லியிருக்கீங்க? பை சொல்லியிருக்கீங்களா? கிளாப் பண்ணியிருக்கீங்களா ஸ்டாலின்? எனக்கு அது சிம்பிள் புரியல எனக்கு. தேர்ட் லைக் போட்டதுக்கு நன்றி. மகிழ்ச்சி பழனி தம்பி, மகிழ்ச்சி தேர்ட் லைக் போட்டதுக்கு. பழனி தம்பி, நேற்று நான் உங்கள்கிட்ட கேட்டேன். நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ணீங்கன்னு தான் கேட்டேன் நான். நல்லா இருந்தது அந்த வீடியோ. பூனையும் எலியும்.
ஒர்க் இருக்கா துரை ஸ்டாலின்? ஓகே, ஒர்க் இருந்தால் பாருங்கள். என்னோட நேரலைக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி துரை ஸ்டாலின். எந்த கோயிலில் இருக்கீங்க? ஆமாம், காலைல திங்கக்கிழமை இன்னைக்கு போடுறேன் நீங்களே, நேற்றுக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தீங்க, போட்டிங்களா என்னன்னு தெரியல. வாங்க வாங்க சக்தி சிஸ்டர், லைக் பண்ணுறதுக்கு நன்றி சக்தி சிஸ்டர். எங்க சிஸ்டர் என்ன மதிய வணக்கம். வாங்க கோகிலா சிஸ்டர், வாங்க வணக்கம், மதிய வணக்கம். காலையில் வந்து நீங்கள் லைக் போட்டு போயிருக்கீங்க, நான் கமெண்ட் போட்டிருக்கீங்க, நான் சாரி சைலண்ட் லைவ் போட்டிருந்தேன். கோகிலா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கோகிலா சிஸ்டர்? என்ன சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கோகிலா சிஸ்டர். இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அங்கே என்ன லஞ்சு வீட்டில்? நன்றி கோகிலா சிஸ்டர். குலதெய்வம் கோயில் இருக்கிறீங்களா? ஓகே ஓகே பழனி தம்பி. வணக்கம் கோகிலா அக்கா, சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க பழனி தம்பி. பழனி தம்பி இனிய மதிய வணக்கம் அப்படின்னு இருக்காங்க கோகிலா சிஸ்டர். இன்னும் இல்லை பழனி தம்பி, இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படின்னு இருக்காங்க. நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அடுத்த okay okay Sakthi sister, free டைமாக இருந்தால் மட்டும் வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை சக்தி சிஸ்டர், பார்த்து போங்க. Okay bye Sakthi sister. Palani தம்பி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க கோகிலா சிஸ்டர். கோகிலா சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? ஸ்ரீதேவி சிஸ்டர் எங்கே போனீங்க நீங்கள்? வணக்கம் சக்திகா அப்படின்னு இருக்காங்க நம்ம பழனி தம்பி. சக்தி சிஸ்டர் வந்து வண்டியில் போயிட்டுருக்காங்களா, வீட்டுக்கு போயிட்டுருக்காங்களா ஒர்க்கு முடிச்சுட்டு. காரக்குழம்பு ப்ரொக்லின் பொரியல். Okay super Kokila sister, சமையலாம் முடிச்சிட்டிங்க போல இருக்கு. நானும் லேட்டு தான் கோகிலா சிஸ்டர். பசங்க இன்னைக்கு இட்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால் வந்து பொறுமையாக செஞ்சுப்போம் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நானும். சரி நமக்கு மட்டும் இனிமேல் சமைக்கணுமா அப்படின்ற யோசனை வேற வருது நமக்கு. ஒரு ஆளுக்காக திரும்ப என்ன சமைக்கிறது அப்படின்ட்டு இருக்கேன். ஸ்ரீதேவி சிஸ்டர் எங்கே போனீங்க? மின்னல் மின்னல் மாதிரி வந்து வந்து போயிட்டு இருக்கீங்களே. பழனி தம்பி காலையில் லைவை போட்டிங்களா இல்லையா? கோகிலா சிஸ்டர் காலைல லைவ் முடிச்சிட்டிங்களா நீங்கள்? நான் பார்க்கவே இல்லை கோகிலா சிஸ்டர்.
பண்ணிகிட்ருக்கீங்களா? இப்போ தான் பண்ணிகிட்ருக்கீங்களா? சரிங்க கோயிலா சிஸ்டர். நீங்கள் லஞ்சு பண்ணணும்னா சொன்ன உடனே சரி ரெடி பண்ணிட்டீங்கன்னு நினச்சேன். இப்போ தான் சமைக்கிறீங்களா? சரிங்க சிஸ்டர். முடிச்சிட்டேன் நான். Okay okay Koyila sir. Sir எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சார் தான் பார்க்கவே முடிய மாட்டேங்குது. இந்த நேரம் கீதா சிஸ்டர் லைவ் போடுவாங்க, பார்த்தேன். அவங்க போடவே இல்லை. சரி என்ன தெரியலையே, அவங்க போடலையே நினச்சிட்டு நான் வந்து போட்டேன். இல்லைன்னா போட்டிருக்க மாட்டேன், அங்கே வந்திருப்பேன் நான்.
தட்டு தடுமாறி விழுந்த இடங்களில் தவறி தடை தன் மகன் விழுந்து விடக்கூடாது என்று நினைப்பவரே அப்பா. தட்டு தடுமாறி விழுந்த இடங்களில் தவறி தடை தன் மகன் விழுந்துடக்கூடாது என்று நினைப்பவரே அப்பா. ஆமாம் ஆமாம், உண்மைதானே. ஆமாம், அவங்க எந்த இடத்துல விழுந்தாங்களோ அந்த இடத்துல விழாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேஃப்டியெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்களே. என்ன ஆச்சு திடீர்னு என்னமோ போட்டிருக்கீங்க பழனி தம்பி, ஏன் என்ன ஆச்சு? இன்னைக்கு நீங்கள் லைவ் போட்டிங்களான்னு கேட்டேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை நம்ம பழனி தம்பி. விஜய் பாண்டியன் வாங்க வாங்க. தமிழ் டிவி ஐயா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ஐயா? நல்லா இருக்கீங்களா? காலையில் பார்த்தேன், நீங்கள் என்ன நேர்லைக்கு வந்திருந்தீங்க. நான் சைலண்ட் லைவ் போட்டிருந்தேன். தமிழ் டிவி ஐயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரேணுகா சிஸ்டர், நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். நன்றி, வணக்கம். ஓகே தமிழ் டிவி ஐயா, மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சூப்பர். என்னோட நேர்லைக்கு வந்து என்கிட்ட பேசிட்டு போனதுக்கு ரொம்ப நன்றி. உலகத்தில் இருக்கும் பெண்களுக்கு அப்பா தான் நடிகர். அதனால்தான் ஒரு சின்ன கவிதை. அக்கா நான் சாப்பிடவில்லை அக்கா. அப்படிங்களா? புரியலையே. கோயிலில் இருக்கீங்களா?
அப்படிங்களா பழனி தம்பி? சரி சரி. போடுறேன்னு சொன்னீங்கல்ல, நான் எதிர்பார்த்தேனே தவிர்த்து, ஆனால் காலையில் நான் மறந்துட்டேன். எதுவும் நினைக்காதீங்க, காலையில் நான் மறந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி போடுறேன்னு சொல்லியிருந்தீங்க. போன செவ்வாய்க்கிழமை, போன புதன்கிழமை என்னமோ தான் சொன்னீங்க, திங்கக்கிழமை போடுவேன் அப்படின்ட்டு. ஏன் என்னாச்சு, எதனால் போடலை நீங்கள்? கோயில் விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? இன்னையோட முடியுதா? 5 நாள் லீவு சொன்னீங்களே, லீவெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா பழனி தம்பி? இப்போ தான் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா பழனி தம்பி? சரி சரி பழனி தம்பி. என்ன இன்றைக்கி வீடியோஸ்லாம் என்னமோ போட்டிருந்தீங்க அக்கா, சென்டிமெண்ட் என்னமோ வீடியோஸ்லாம் போட்டிருந்தீங்க பழனி தம்பி. அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரத்தான் செய்யும். நான் தான் பார்த்துட்டேனே. அதான் கோயிலுக்கு இப்போ தான் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க போல இருக்கு. பார்க்கலாம், நேரம் கிடைத்தால் இன்று இரவு உண்டு அக்கா, இல்லை என்றால் அப்படிங்களா? அப்படி இல்லை என்றால் நாளைக்கு போடுவீங்க. ஓகே ஓகே பழனி தம்பி. இன்றைக்கி டைம் இருந்தால் நான் நைட்டு போடுவீங்க, இல்லைனா நாளைக்கு போடுவீங்களா? சரி சரிப்பா. ஏன்னா சொன்னீங்களே அதனால சரி கேட்டேன். நான் வந்து பார்க்கல, நேற்றுக்கு ஞாபகம் இருந்தது எனக்கு. ஆனால் அதுக்கப்புறம் காலையில் மறந்துடுச்சு. சரி இப்போ போட்டிங்களா என்னன்னு சரி கேட்போன்னு தான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி பழனி தம்பி, உங்களுக்கும் நன்றி சொல்லக்கூடாது, நன்றி சொன்னால் திட்டுவீங்களே, அதனால தான் மகிழ்ச்சி. இனிய மதிய வணக்கம். வாங்க சரிதா சிஸ்டர், வாங்க வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பசங்களா ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா சரிதா சிஸ்டர்? பழனி தம்பி மதிய வணக்கம் அப்படின்னு இருக்காங்க நம்ம சரிதா சிஸ்டர். இன்னும் சாப்பிடல சரிதா சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிட்ணும். காலையில் பசங்க இட்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நமக்கு மட்டும் சமைக்கணுமா அப்படின்ட்டு ஒரு யோசனை வருது, அதனால் எதுவும் சமைக்கலை. கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் கொஞ்சம் விளக்கிட்டு இருந்தேன். முடிஞ்சிருச்சு, அந்த ஒர்க்கு முடிஞ்சிச்சு. சரி பார்த்து நம்ம சிஸ்டர் லைவ் போடுவாங்கன்ட்டு போடலை, சரி நாம போட்டுருவோமேன்னு போட்டுட்டு உட்காந்துருக்கேன். இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அங்கே என்ன லஞ்சு சரிதா சிஸ்டர்? நான் நலம், நீங்கள் நலம்? மரியா ஆவல் ரேணுகா அப்படின்னு நல்லா இருக்கேன் சரிதா சிஸ்டர். பழனி தம்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம சரிதா சிஸ்டர். அங்கே என்ன special Saritha sister? Saritha sister எந்த டைம் லைவ் போடுறீங்கன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போய்ட்றீங்க, நான் வந்து உங்களை பார்க்க கூட முடிய மாட்டேங்குது. எப்படி இருக்குது இப்போது உங்கள் ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்குது? கண்ணெல்லாம் பரவாயில்லையா சரிதா சிஸ்டர்? ஒபாமா வாங்க ஒபாமா, மதிய வணக்கம் ஒபாமா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கத்திரிக்காய் காரக்குழம்பு, வாழைக்காய் அவரைக்காய் பொரியல், ரசம். Okay super Saritha sister. Obama hi, ரோசோட வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஒபாமா, வாங்க வணக்கம். மதிய வணக்கம் ஒபாமா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஒபாமா மதிய வணக்கம் அப்படி இருக்காங்க சரிதா சிஸ்டர். வணக்கம் வணக்கம். நேத்தி தானே சொன்னேன் மேடம் சொல்லாதீங்கன்ட்டு, ஒபாமா திரும்ப மேடம் சொல்லி வச்சுருக்கீங்க. வணக்கம் வணக்கம் சாய் மேடம் அப்படின்னு இருக்காங்க ஒபாமா. காலை 10 மணிக்கு போட்டுக்கொண்டிருந்தேன், அதையும் ப்ராப்ளம் என்று பெரிய பையனுக்கு மதியம் ஸ்கூல். அப்படிங்களா? ஒபாமா சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச் அப்படின்னு கேட்டிருக்காங்க சரிதா சிஸ்டர். எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா அக்கா, சாய் அக்கா அப்படி கேட்டிருக்காங்க. பவுல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம பழனி தம்பி. அதுக்கு என்ன 3 பவுல் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? உங்களுக்கு ஒரு பவுல் போதுமே பழனி தம்பி, ஒரு பவுல் போதும் உங்களுக்கு. ஓஹோ, ஐட்டம் நிறையா இருக்கிறதுனால 3 பவுலாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? ஓகே ஓகே சூப்பர் பழனி தம்பி, நல்லா யோசிச்சிருக்கீங்க. ம் நீங்கள் முதல்ல சாப்பிட்டீங்களா ரேணுகா நண்பி? நீங்கள் நல்லா நலமா? நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஒபாமா. இது நல்லா இருக்குது, பரவாயில்ல. நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கேன் அப்படிங்களா? இந்த மொபைல் பார்க்க பார்க்க இன்னும் கண்டிப்பாக கண்ணாடி போட்டு தான் ஆகணும் போல இருக்குது சரிதா சார். எந்த அளவுக்கு வந்து டீப்பாக அதே பார்த்துட்ருக்கோம் நம்ம, அதுக்காகவே கண்ணாடி போடணும் போல இருக்குது. நான் போட்டுட்டு தான் இருக்கேன் சரிதா சார். நான் கொஞ்ச நாளாக போட ஆரம்பிச்சிட்டேன். தலைவலிக்கு போட்டிருந்தேன், இப்போ சேர்த்து வந்து லாங் டிஸ்டன்ஸுக்கும் சேர்த்தே போட்டேன் நான். அதுவும் ரீடிங் பர்பஸ்க்காகவும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். பள்ளி தம்பி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்காங்க சரிதா சிஸ்டர். சாய் மேடம் நீங்கள் முதல்ல சாப்பிட்டீங்களா மேடம்? நீங்கள் நல்ல நலமா மேடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம ஒபாமா. ரேணுகா அக்கா வீட்டில் என்ன சமையல்கா? பழனி தம்பி பசங்க இன்றைக்கி காலைல இட்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, லஞ்ச் எதுவும் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் நான் மட்டும்தான் இருக்கேன். நமக்கு மட்டும் என்ன சமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேமியா இருக்கவே இருக்குது, ஒரு உப்புமா செஞ்சிட வேண்டியதான். ஏன்னா அந்த உப்புமா பார்த்தா எனக்கு வெறித்தனமாக இருக்கும் பழனி தம்பி. சாப்பிட்டா போதும்னு எனக்கு செஞ்சு சாப்பிட்டா போதும்னு தான் இருப்பேன் நான். இறால் வாங்கியிருக்கேன், க்ளீன் பண்ண போகிறேன், bye. Okay okay Saritha sister, clean பண்ணுங்கள். க்ளீன் மட்டும் பண்ணாதீங்க, அப்புறம்.